என்னோடய பேர் மணி. நான் தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள சிறுபாடு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் அந்த மாடு வளர்க்க தொழில் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட என்கிட்ட ஏற்கனவே நாட்டு இருக்குது. எங்களுக்கு குடும்பத்தில் எங்கள் அப்பா எல்லாம் நாட்டு மாடு தான் வளர்த்தாங்க. நான் தான் ஒரு கலப்பின மாடு வாங்கி ஒரு மாடு வாங்கி வளர்த்துக்கிட்டு வரேன். பதிமூணு வருஷமாக இருக்குது. அதுலேருந்து உருவானது தான் அந்த மாடுகளெல்லாம். ஒரு பதினஞ்சு மாடு போல் இருக்குது இப்போதைக்கு என்கிட்ட.
ஜிஎம் சேனல் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்பொழுது அண்ணன் திரு மணி அவர்களின் பண்ணை குறித்து பார்க்க இருக்கிறோம். அண்ணன் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகே சிறுபாடு கிராமத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடுகளை வச்சு ஒரு சிறு பண்ணையாக செயல்படுத்தி வராங்க. அண்ணன் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி உப்பளத்தில் பணி முடிச்சுட்டு வராங்க. காலையில் மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுட்டு திரும்ப வழக்கம் போல் அவங்க பணிக்கு போயிடுறாங்க. காலையில் ஒரு நேரம் மட்டும் பால் கறக்குறாங்க. மாலையில் பார்த்திங்கன்னா பால் கறக்கிறதில்ல, கன்றுக்குட்டியே விட்டுறாங்க. அவங்க மனைவி வந்து முழுமையாக அவங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. பாரம்பரியமாக அவங்க வீட்டில் நாட்டு மாடுகள் வளர்த்து வந்திருக்காங்க அவங்க அப்பா காலங்களில். அப்படி இருக்கும்போது சுமார் பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு கலப்பின பசு வாங்கி வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவருக்கு வந்திருக்கு. அதன்படி ஒரு கலப்பின பசு வாங்கி வளர்த்துருக்காங்க. அது மூலமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடுகள் வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு ஐந்து மாடுகள் தற்பொழுது கறவையில் இருக்குது. பசுங்கன்றுக்குட்டி வந்து இவங்களே வச்சுக்கிறாங்க. வச்சு வளர்த்து அதை திரும்ப கறவைக்கு கொண்டு வராங்க. காளைக்கன்றுகளை வந்து ஒரு ஒரு ஆண்டுகள் வளர்த்துட்டு அதுக்கப்புறமா விற்பனை பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு அண்ணன் மணி பார்த்திங்கன்னா பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க. முழுவதுமாக அவங்க மனைவி அவங்களுக்கு உதவியாக இருக்காங்க. இதுபோக ஒரு முப்பது நாட்டு மாடுகளும் அவங்க தொடர்ந்து அதை பராமரிச்சுட்டு வராங்க. அதை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு முன் நம்ம அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக அண்ணன் மணி அவர்கள் செயல்பட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக நாம் நமது பாரம்பரிய பழக்க வழக்கத்திலிருந்து, குறிப்பாக உழைப்பிலிருந்து வெளிவந்துவிட்டோம். ஆங்கிலேயர் வரை முன்பு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாம் நம் நாடு தற்சார்பு பொருளாதாரத்தில் தலை தலை சிறந்து விளங்கியிருக்கிறது. காரணம், நம் மக்கள் தற்சார்புடன் செயல்பட்டதுதான் காரணம். ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்த்தோம், ஓய்வெடுத்தோம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒருவர் வணிகம் செய்தாலோ, நெசவு செய்தாலோ, மருத்துவம் செய்தாலோ, அதாவது வைத்தியராக இருந்தாலோ, ஒரு நெசவாளராக இருந்தாலோ, எந்த ஒரு பணியில் இருந்தாலும் விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் ஒரு உப தொழிலாக அவர்கள் பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். அதனால் நம் நாடு தற்சார்புடன் தலை சிறந்து விளங்கியுள்ளது. அதன் காரணமாகவே மேற்குலக நாடுகள் பல கட்டங்களில் பல காரணங்களுக்காக நம் மீது படையெடுத்து வந்துள்ளன. இன்று அந்த மேற்குலக பழக்க வழக்கங்களின்படி நாம் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தால் போதும், மீதி நேரம் ஓய்வெடுக்க வேண்டும், பொழுதுபோக்கில் செல செலவிட வேண்டும் என்று சென்று விடுகிறோம். அன்றைய காலங்களில் பொழுதுபோக்கு என்பது உழைத்து இளைப்பாறவும் ஓய்வெடுக்கவும் தான் இருந்தது. ஆனால் இன்று நாம் பொழுதுபோக்குக்கு அதிக நேரம் செலவிடுகிறோம். ஏன் இதனை கூறுகிறேன் என்றால், திரு மணி அவர்களை ஒரு நல்ல முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். உப்பளத்தில் பணிபுரிந்தாலும் அவர் அப்பா காலங்களிலிருந்து வளர்த்து வந்த கால்நடை வளர்ப்பை அவர் கைவிடாமல் தொடர்ந்து வருகிறார். இதன் மூலம் அவருக்கு ஒரு கணிசமான வருமானம். இது அவருக்கு மட்டும் வருமானம் அல்ல, நம் நாட்டிற்கு ஒரு சிறந்த பொருளாதாரத்தை ஈட்டித்தரும். இவரை போன்று ஒவ்வொரு இளைஞர்களும் செயல்பட முன்வந்தால் நம் நாட்டின் பொருளாதாரம் மேம்படும். இளைஞர்கள் மட்டுமல்ல, ஓய்வு பெற்றவர்களும் இதுபோன்று விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல, நமது நாட்டிற்கும் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை ஈட்டும் சூழல் உருவாகும்.
இப்போதைக்கு என்கிட்ட. இதில் என்னென்னா, எல்லோரும் மாடு மேய்க்கிறது வந்து ரொம்ப அவமானம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க அந்த காலத்து. ஆனால் அது அப்படி கிடையாது. இதில் வர தொழில் நல்லா பண்ணலாம். படித்தவங்க யாருனாலும் இந்த வேலை தப்பு கிடையாது. இது ஒரு சைடு பிஸ்னஸை கூட பண்ணலாம். இதனால் நல்ல வருமானம் வருது. என் மாட்டை பொறுத்தளவில் இதெல்லாம் என் தான் பார்த்துக்கிட்டுறேன். நான் வேலைக்கு போயிடுவேன்.
எங்கே வேலை பார்க்குறீங்க?
நான் உப்பளத்தில் மூட்டை சுமக்க போயிடுவேன். வந்தோடனே ஃபோன் அடிச்சிருவாங்க, நான் அந்த கிளம்பி போயிடுவேன்.
மாடு பார்த்துக்கிறதெல்லாம் உங்கள் வீட்டில் பார்த்து?
மா மாடுலாம் வீட்டு அம்மா தான் பார்த்துக்கிடுவாங்க.
சரி சரி.
வீட்டம்மா பசங்க எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க.
இப்போ எத்தனை மாடு கறவையில் இருக்குங்க?
இப்போ ஒரு அஞ்சு மாடு இருக்குண்ணா.
அஞ்சு மாடு கறவையில் இருக்கு.
ஆமாம்.
எவ்வளோ காலை மாலை எவ்வளோ லிட்டரு பால் எடுக்கும்?
நாங்கள் வந்து சாயந்தரம் கறக்க மாட்டோம்ண்ணா இந்த மாட்டை.
ஓ
நான் கறந்தால் நான் தான் கறக்கணும். நாட்டார் முன்ன பின்ன அதனால் கறக்கிறது கிடையாது.
சரி.
காலையில் மட்டும் கறப்போம்.
ஆ அப்படி சொல்லுங்க.
நான் வாங்கின அந்த மாட்டில் உள்ள மொதல் கன்றுக்குட்டி தான் இந்த மாடு தான். அந்த மாடு அந்த பெரிய மாட்டில் தான் இவ்வளோ மாடு எனக்கு அந்த பெரிய பாம்பு கொத்திச்சது. இது அந்த மாட்டோட முதல் தான் இந்த மாடு. இப்போ இந்த மாடுலேருந்து தான் எல்லாமே எல்லா மாடும் இருக்குது.
இது ஒரு ஒரு எவ்வளோ கறக்கலாம்? இது இப்போ பால் கறக்கலாம்?
ஏன்னா இது ஒரு நேரத்துக்கு ஏழு லிட்டர் பால் இருக்குண்ணா.
சரி. ஆனால் நீங்கள் பெரும்பாலும் மட்டும் தான் கறக்கலாம்.
காலை காலையில் மட்டும்தான் கறக்குறோம். ஆனால் சாயந்தரம் கன்று விட்டுருவோம்.
சரி சரி.
ஏன்னா இந்த மாடு மூணு ஈத்து ஈன்றுருக்குண்ணா.
மூணு தீனி.
ஆமாம், அந்த மொ மொதல் வாங்கிட்டு வந்த மாட்டுலேருந்து ஒரு நாலு கன்றுக்குட்டி ஈன்றுச்சு பார்த்துக்கோங்க.
சரி.
அதில் உள்ள மாடு தான் இந்த இதெல்லாம். அதில் காளாங்கன்னை வந்து நாங்கள் விற்றுருவோம் பார்த்துக்கோங்க. நாட்டு இப்போ பசு கன்றுக்குட்டி மட்டும் தான் வச்சுருப்போம். காளைக்கன்று விற்றுருவோம்.